Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது எமகாதகன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஹீரோ ஹீரோனிய கல்யாணம் பண்றதுக்காக ஹீரோனிய அவரோட கிராமத்துக்கு கூட்டு வராரு. பட் ஹீரோவும் ஹீரோனியும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அந்த ஊர்ல உள்ள மக்கள் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஊர்ல ஒவ்வொரு வீட்டுல உள்ள மூத்த பையனுக்கு கல்யாணம் நடந்தா கொஞ்ச நாள்லயே அவங்க இறந்து போயிருவாங்க. இது அந்த ஊருக்கான சாபம். ஹீரோவும் அவரோட வீட்டுல மூத்த பையனா இருக்கிறதுனால அவரும் இறந்து போயிருவாருன்னு அந்த ஊர் மக்கள் இவங்களோட கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் மீறி ஹீரோவும் ஹீரோயினியும் கல்யாணம் பண்றாங்க. அந்த ஊர் மக்கள் நினைச்ச மாதிரியே ஹீரோ இறந்து போயிருந்தாரு. உண்மையிலே ஹீரோவோட இறப்புக்கு காரணம் என்ன? அந்த சாபத்தால தான் ஹீரோ இறந்தாரா? ஹீரோ இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வந்த உண்மை என்ன? இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கிசான் ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வேட்டக்கார சதீஷ், Karthik Sriram, மனோஜ், ராஸ்மிதா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல ஹீரோ இறப்புக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மிஸ்ட்ரிய படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போனது படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப்ல உள்ள ஒரு சில சீன்ஸ் பரபரப்பா கொண்டு போயிருக்காங்க. படத்துல லீட் ரோல்ல நடிச்சவங்களோட நடிப்பு ஓகேவா இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே ஓரளவு என்கேஜ்டா இருக்கு. ஹீரோவோட இறப்புக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஹீரோயினி ஒரு விஷயம் பண்றாங்க, அதுவும் நல்லா இருக்கு. படத்தோட இன்டர்வல் சீன் சூப்பரா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல ஒரு சிலரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. குறிப்பா சொன்னா படுத்த படுக்கையா இருக்கிற ஹீரோவோட சித்தப்பா நடிப்பு ரொம்ப நாடகத்தன்மையா இருக்கு. படத்தோட ரைட்டிங்க இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. அதுலயும் ஹீரோவோட இறப்புக்கு காரணம் இதுவா தான் இருக்கும்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. வில்லன் கதாபாத்திரம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் சீன் வரும், அது ரொம்ப லென்த்தா இருக்கு. படத்துல ஒரு சில விஷயத்த இன்னுமே டீட்டெயில்டா காட்டியிருக்கலாம். குறிப்பா சொன்னா ஹீரோ ஹீரோயினியோட அப்பா அம்மாவுக்கு என்ன ஆச்சு, ஹீரோவுக்கும் ஹீரோயினிக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது அப்படிங்கறதெல்லாம் இன்னுமே டீட்டெயில்டா காட்டியிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான வில்லேஜ் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.